என்னோடய பேர் ஜெகன். நான் சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி அப்படின்ற ஒரு வில்லேஜ். சின்ன வயசில் என்னோடய ஃப்ரெண்டு ஸ்கூலில் லிங்கத்துறை அவன் பேர். நல்லா ஓடி ஆடி விளாடுவோம், நல்லா க்ளோஸாக இருப்போம். டென்த்து முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அந்த லீவில் டென்த்து முடிச்சுட்டு லீவ் விடுவாங்கள்ல, அந்த லீவில் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு பார்த்தா இறந்துட்டான். இன்னல் இடி இடிச்சு அவன் தலையில் இடி வந்துருச்சு, இறந்துட்டான். இறந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் சில நாட்கள்லாம் போச்சு. இப்போ எனக்கு வயசு இருபத்தாறு ஆயிடுச்சு, இருபத்தஞ்சாயிருச்சு, இருபத்தி ஆறு என்னோடய வயசு. இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி, நாங்கள் எப்போவுமே குளிக்கிற கம்மா பக்கம் நான் போய் உட்காந்து நல்லா காற்று அடிக்கும். அந்த கம்மாய்க்கு போய் உட்காந்து வந்தோம். அப்போ வரும்போது நான் அவனை பார்த்தேன். அவனை ஃபாலோ பண்ணி போனேன். அவன் என்னை பார்த்துட்டு ஓடுனா ஜெகன் ஜெகன் என்னை கூப்பிட்டான். நான் அவனாக இருக்குன்னு பார்த்து நான் பின்னாடியே போனேன். அப்புறம் போய் மறைஞ்சிட்டான். ஒரு பனைமரம் இருக்குது, ஒத்த பனைமரம், அங்கே போய் மறைஞ்சிட்டான். வந்து சரியான காய்ச்சல். அதுக்கப்புறம் நான் ரெக்கவர் ஆகி எனக்கு வீட்டில் இது பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்து துண்ணூறு போட்டு அப்புறம் நான் ரெக்கவர் ஆகி வந்தேன்.